Friends, welcome to my channel. இது உங்கள் Meena's Chettinad Samayalarai. Navaratri வரப்போது, Varalakshmi pooja வரப்போது, அடுத்தடுத்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரப்போது, எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸும் வந்திருக்கு. அதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எங்க தெரியுமா, நம்ம பாரிஸ் Mint Streetல லொக்கேட்டா இருக்க ARBUDA TRADING COMPANY தான் வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஷாப்ல வந்து வீடியோஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸோட வீடியோஸ் போஸ்ட் பண்ணிருக்கோம். இப்போ அதை விட சொல்லவே வேண்டாம். ஸ்டார்டிங் குங்கும செம்மில வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கேட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் இனிமே இல்லைங்க. ஏன்னா 15 ருபீஸ் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கிடைக்குது. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போயிடலாமா? வாங்க. Varalakshmi pooja வரப்போது, அதுக்காக இதுக்கப்புறம் கடைக்கடையா தேடி எல்லாம் நீங்க அங்க எங்கன்னு அலைய வேண்டாங்க. நம்ம ARBUDA TRADING COMPANYல வந்து பாத்தீங்கன்னா 210 ருபீஸ்ல இருந்து இந்த அம்மன் முகம் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு ரியலா இருக்கு பாருங்களேன். நீங்க அப்படியே ஒரிஜினல் வெள்ளியில வாங்கின மாதிரியே இருக்கும். இதை நீங்க வீட்டுல வச்சா இது வர்ற கெஸ்ட் இதை ஜெர்மன் சில்வரா இல்ல வெள்ளியான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு பினிஷிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முகம் அவ்வளோ தெளிவா வந்து பண்ணிருக்காங்க. அந்த கலசத்துல நீங்க ஈஸியா ஃபிக்ஸ் பண்றதுக்காக ரெண்டு பக்கமும் ரிங் லைன் ரிங்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க ஈஸியா அந்த கலசத்து மேல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதே உங்களுக்கு ஃபுல்லா வந்து ஜெர்மன் சில்வர்ல ஸ்டீல் சில்வர் கலர்லயே இருக்கு. இல்ல எனக்கு அதுல கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருந்தா பெட்டரா இருக்கும். மேக்ஸிமம் லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்க தானே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்றவங்களுக்காகவே இந்த மாதிரி கலர்ஃபுல்லான அம்மன் முகம் எல்லாமே கூட இருக்கு. இதுல நீங்க தனியா அலங்காரம் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இதுலயே அழகா வந்து அலங்காரம் பண்ணிருக்காங்க. நான் நிறைய இடத்துல பாத்திருக்கேன், பட் ஆனா இந்த அளவுக்கு தெளிவா இல்ல. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அம்மனுக்கு மூக்குத்தி வைக்கிற மாதிரி ஒரு குட்டி ஹோல்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க அழகா மூக்குத்தி கூட போட்டு விடலாம். அவ்வளவு வந்து ரியலா வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுல உங்களுக்கு இன்னும் நிறைய கலர் டிஃபரன்ஸ் இதுல கொஞ்சம் இன்னும் பெரிய சைஸ்ல இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அம்மன் முகமே ஒரு மாதிரியா இல்லாம வேற வேற மாதிரி டிஃப்ரெண்ட், அந்த ஷேப்ஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு அழகா. இது வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து ஸ்கின் கலர்லயே வந்து பண்ணிருக்காங்க. அம்மன் முகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 210 ருபீஸ்ல இருந்து அப் டு 1000 ருபீஸ் வரைக்கும் இருக்குங்க. நீங்க ஆன்லைன் மூலமா கூட ஈஸியா ஆர்டர் பண்ணிக்கலாம். பெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க கடைக்கு ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்றதை பார்த்து நிதானமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆன்லைன் ஆர்டருக்கு ஸ்கிரீன்ல நம்பர் ஷேர் பண்ணிருக்கேன், வேணுங்கிறவங்க அது மூலியமா கூட இதுல எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதை ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அந்த நம்பருக்கு அனுப்பி ஆன்லைன்லயே ஈஸியா ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய பேரோட மோஸ்ட் ரெக்வஸ்டட் கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர்ல குத்து விளக்கு பார்க்கணுன்றதான். ஸோ இன்னைக்கு நம்ம பாரிஸ் Mint Streetல லொக்கேட்டா இருக்க ARBUDA TRADING COMPANYல இருந்து குத்து விளக்கு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் நியூ அரைவல்ஸ்ல வந்திருக்கு. அதெல்லாம் தான் நீங்க நம்ம டிஸ்பிளே பண்ண போறோம். ஸோ இந்த குத்து விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1200 ருபீஸ்ல இருந்து இருக்குங்க, அப் டு 16,000 வரைக்கும் இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கடைக்கு ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்துமே நீங்க ஒரு ஒரு அங்குலமா பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் எந்த சைஸ்ல இருந்து இருக்குங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் ஜெர்மன் சில்வர் கலெக்ஷன்ஸ்ல பாக்குறோம். ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 6 இன்ச்சஸ்ல இருந்து இருக்குங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு 1200 ருபீஸ்ல இருக்கு. ஒரு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமா இது வாங்கி கொடுக்கலாம். இல்ல நீங்க வெட்டிங்க்கு கூட வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட்டுங்க இது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து ஒரு 50 ml எண்ணெய் வச்சு விளக்கேற்ற மாதிரி நல்லா வந்து குழிவாவே வந்து கொடுத்துருக்காங்க.
மேல வந்து அன்னம் இருக்க மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா வெயிட்டுமே நல்ல வெயிட்ல வந்து இருக்கு. இது வந்து ஸ்டார்டிங் 6 இன்ச்சஸ்ல இருந்து இருக்கு. அடுத்தது 10 இன்ச். இதுல மேல வந்து அழகா மைல்டு இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ 10 இன்ச்ல வந்து ஒரு காம்பாக்டான சைஸ்ல இருக்கு. நீங்க ரெகுலரா டெய்லி பர்பஸ்க்குமே கூட தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளியில குத்து விளக்கு வாங்க முடியாதவங்க தாராளமா இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர்ல குத்து விளக்கு வாங்கி வச்சுக்கலாம். ஸோ நீங்க டெய்லியுமே யூஸ் பண்ணணும் கூட இதை வாஷ் பண்ணி மறுபடியும் ரீயூஸ் தாராளமா பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைஃப் லாங் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரளா டைப்ல வந்து ரெடி பண்ணிருக்காங்க. 6000 ருபீஸ்ல இருக்குங்க. இதுவுமே நல்ல குழிவா இருக்கு. ஒரு ஒரு விளக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி பட்ஜெட்ல உங்க பட்ஜெட்டுக்குள்ள கூட நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ கடைக்கு ஸ்ட்ரைட்டா வந்து பாருங்க. இப்போ நம்ம வீடியோஸ்ல பாக்குற இந்த சைசஸ் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விதமான சைசஸ் இருக்கு. ஸ்டார்டிங் 6 இன்ச்சஸ்ல இருந்து அப் டு 30 இன்ச்சஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. நம்ம பாக்குறது நல்ல பிரம்மாண்டமா 18 இன்ச்சஸ்ல உள்ள குத்து விளக்குங்க. நல்ல வந்து ஒரு நீங்க ஒரு பூஜையில ரெண்டு பக்கம் வைக்கும் போது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்ல இருக்கு. மேல வந்து அன்னம் இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்கு. ஒரே மாதிரி பேட்டர்ன்ஸ் இல்லாம மல்டிபிள் டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. ஸோ நீங்க ஸ்டோர்ல வந்து பார்க்கும்போது நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வச்சிருக்காங்க. அடுத்ததா இன்னும் பெரிய சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ல இருக்கு. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு நல்ல வந்து ஒரு 200 ml நீங்க ஆயில் வச்சு கூட விளக்கேத்தலாம். மேல அன்னம் இருக்க மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ இந்த குத்து விளக்குல உங்களுக்கு நிறைய விதமான பேர் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல இருக்குங்க. நீங்க ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம வாங்கும்போது ஜெர்மன் சில்வர்ல வெள்ளி மாதிரி இருக்கணும், ஆனா அதை வாங்கி வச்சு நமக்கு லைஃப் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காகவே இப்போ நியூ அரைவல்ஸ்ல பிராஸ்ல சில்வர் கலர்ல விளக்கு கொண்டு வந்திருக்காங்க. கன்ஃபியூஷனா இருக்குல்ல, காமிக்கிறேன் வாங்க. பிராஸ் வாங்கினா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறவங்களுக்காகவே இப்போ நியூ அரைவல்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. சில்வர் கோட்டட்ல பிராஸ்ல உள்ள குத்து விளக்கு, பியூர் பிராஸ்ல ரெடி பண்ண குத்து விளக்கு மேல சில்வர் கோட்டட் வந்து கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு பினிஷிங் எல்லாமே பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர் வந்து 6500 ருபீஸ்ல இருக்கு. 6 இன்ச்சஸ்ல இருக்கு. இதுலயே நீங்க பெரிய சைஸ்ல வேணும் அப்படின்னாலும் கூட தாராளமா வாங்கிக்கலாம். ஒரு பிராஸ்ல குத்து விளக்கு வாங்கினா என்ன பிரைஸ் என்ன வெயிட் இருக்குமோ அதே வெயிட் இருக்குங்க இந்த விளக்குல. இது பியூர் பிராஸ்ல ரெடி பண்ண குத்து விளக்கு. அது மேல நிறைய பேருக்கு வெள்ளியில குத்து விளக்கு வாங்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும்ல, அதுக்காகவே இப்போ வெள்ளியில வந்து சில்வர் பிளேட்டட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே நீங்க தாராளமா வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணலாம். இன்கேஸ் கலர் உங்களுக்கு ஃபேட் ஆச்சுனாலும் உங்களுக்கு பிராஸ்ல இதை நீங்க குத்து விளக்கா யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெவி வெயிட்ல இருக்கு. ஒரு கையில மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு வெயிட்டா இருக்குங்க. ஸோ இது சைஸ் 13 இன்ச்சஸ். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 13 இன்ச்சஸ். நல்ல ஒரு அந்த விளக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் எல்லாமே நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க. இது மேல இந்த அன்னமுமே வந்து அதே மாதிரி தான் பண்ணிருக்காங்க. நல்ல ஹெவி வெயிட்ல இருக்கு. நீங்க ஒரு கையில எடுத்து சாதாரணமா அதை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா பியூர் பிராஸ்ல வந்து ரெடி பண்ணிருக்காங்க. நீங்க வெள்ளி விளக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல பிராஸ்ல இல்ல பித்தளை விளக்காவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இது இன்னும் அதை விட செம்ம ஹெவி வெயிட்டா இருக்கு. நீங்க ஒரு ஃபங்க்ஷன்ல ரெண்டு பக்கம் வச்சா வந்து செம்ம கிராண்டா இருக்கும். ஸோ நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் பர்பஸ்க்குமே கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ க்ளோஸ் ரிலேட்டிவ்லாம் வந்து ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன்லாம் பண்றாங்கன்னா இந்த மாதிரி குத்து விளக்கு கூட வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்குவாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம ARBUDA TRADING COMPANYல வச்சிருக்காங்க. ஸ்டோரை ஒரு டைம் நேர்ல விசிட் பண்ணுங்க. இப்போ நீங்க வீடியோஸ்ல பார்த்தது இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நீங்க பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க பல்கா வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு 10% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதையும் அவைல் பண்ணிக்கோங்க. இப்படி வாங்கி கொடுக்கணும். ஒரு ஆன்டிக் ஃபினிஷ்ல ஒரு ரொம்ப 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 அழகான ஒரு விளக்கு. மேல வந்து பாத்தீங்கன்னா அன்னம் இருக்க மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஆன்டிக் ஃபினிஷ்லேயே வந்து ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா வந்து குட்டி குட்டி பெல்ஸ் மணி எல்லாமே வச்சு ஒரு எலிஃபென்ட் மேல அந்த விளக்கு இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ இந்த விளக்குலாம் நீங்க நார்மல் சில்வர்ல வெளியில வாங்கணும் அப்படின்னா சான்ஸ் இல்லை, உங்க பட்ஜெட் எகிரிடும். ஸோ அதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா உங்க பட்ஜெட்டுக்குள்ள வர மாதிரி இந்த ஒரு அழகான குத்து விளக்கு 13,000 ருபீஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு வைக்கணும்னாலும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நீங்க யாருக்காச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னா இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. லைஃப் லாங் உங்க பேர் சொல்லி இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்டிக் பீஸ் கலெக்ஷன்ஸ் கூட நம்ம ARBUDA TRADING COMPANYல அவைலபிள் இருக்கு. ஸோ மறக்காம ஸ்டோரை விசிட் பண்ணுங்க. பெரிய கலசம் வைக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காகவே குட்டியா கியூட்டா ஒரு மினி கலசம் ஜெர்மன் சில்வர்ல. நீங்க இதை எப்போதுமே டிஃபால்ட்டா உங்க பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். இதை வந்து தனியா நீங்க எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து தனித்தனியா எடுத்து அட்டாச் பண்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேல வந்து அந்த மாவிளை தோரணம் மேல ஒரு தேங்காய், அதை வைக்கிறதுக்கு அழகா கியூட்டா ஒரு கலசம் அழகா இருக்குல்ல. ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கூட தாராளமா வாங்கிக்கலாம். நம்ம பூஜைக்கு அம்மன் முகம் வாங்கியாச்சு. பூஜைக்கு பழம்லாம் வைக்கிற மாதிரி தட்டு வேணும்ல, அதுக்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ்ல ஜெர்மன் சில்வர்ல பாஸ்கெட். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வந்து ஒரு பாஸ்கெட் டைப்லேயே வந்து பாஸ்கெட் ஷேப்லேயே அழகா ஹேண்டில்ஸோட வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் கோல்டன் சில்வர் கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கும். நீங்க ஸ்டேஜ்ல வைக்கும் போது இது வந்து அழகா ஒரு கோல்டு பாஸ்கெட் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் எல்லாமே நீங்க பார்த்தாலே தெரியும். நார்மல் பாஸ்கெட்ஸ்ல இருக்கிற மாதிரி இல்லாம இந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா வந்து ரெடி பண்ணிருப்பாங்க. ஸோ வீட்டில் நீங்க பூஜைக்கு வச்சுக்கலாம். இல்ல நீங்க ஸ்டேஜ்ல வந்து சீர்வரிசை வைக்கிறது கூட இந்த பிளேட்ஸ் வந்து வச்சு நீங்க பழம் அதெல்லாமே கூட நீங்க வச்சு ஸ்டேஜ் டெக்கருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மூலமா வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு அழகா ஏதாச்சும் நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கொடுக்கணும் அப்படின்னா கூட இதை வாங்கி கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி பிளேட்டர்ஸ் வந்து அழகா வாங்குறாங்க ஜெர்மன் சில்வர்ல. ஸோ இந்த மாதிரி பிளேட், இந்த மாதிரி பாஸ்கெட் டைப்ல உள்ள பிளேட்ஸ் கூட வாங்கி நீங்க அப்படியே கெஸ்ட்டுக்கு வந்து அழகா ரிட்டர்ன் கிஃப்டா கூட கொடுத்துடலாம். சர்க்கிள்ல மட்டும் இல்லைங்க, ஸ்கொயர்ல கூட இப்ப நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அண்ட் ஸ்கொயர்ல வந்து பாத்தீங்கன்னா 6 இன்ச்சஸ்ல இருந்து அப் டு 10 இன்ச்சஸ் வரைக்குமே பாஸ்கெட்ஸ் இருக்குங்க. வீட்டுல அழகா நம்ம ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்தாலும் நம்ம கோவிலுக்கு போகும்போது கூட ட்ரெடிஷ்னலான ஒரு வைப் இருக்கும். அண்ட் நிறைய ஒரு ஃபாஸ்ட் மூவிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் டைப் பாஸ்கெட்ஸ் தாங்க நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. இதோட கலர் காம்பினேஷனே வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா மிடில் வந்து பிச்வை பிரிண்டட்ல இருக்கு. ஸோ பிச்வை பிரிண்டட்ல எக்கச்சக்கமான பிளேட்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க கடைக்கு ஒரு டைம் நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கூட பார்த்து வாங்கிக்கலாம். அண்ட் எல்லாமே ஸ்டார்டிங் 6 இன்ச்சஸ் ட்ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா 320ல இருந்து 10 இன்ச்சஸ் ட்ரே வந்து பாத்தீங்கன்னா 520 ருபீஸ் வரைக்கும் இருக்கு. ஸோ இதுலயுமே நீங்க எந்த சைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சைஸை ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு அனுப்பி வீட்ல இருந்து கூட ஈஸியா ஆன்லைன்ல பேக் பண்ணி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்ததா சர்க்கிள் ட்ரே, ஒரு ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு சொல்லலாம், ஒரு டாப் மோஸ்ட் ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர்ல சர்க்கிள் டைப்ல உள்ள பிரிண்டட் ட்ரே இது. இதுல ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4 இன்ச்சஸ்ல இருந்துக்கு 140 ருபீஸ்ல இருந்தே கிடைக்குது. அண்ட் இதுல அடுத்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா பீகாக் ட்ரேஸ். நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிருக்கோம். ஸோ இது மாதிரி பீகாக் பிரிண்டட் உள்ள ட்ரேஸ் வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங்லேயே இருக்கு. நீங்க கடைக்கு ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்து வாங்கிக்க முடியுங்க. இதுலயே உங்களுக்கு இந்த சர்க்கிள் ட்ரேலயே நீங்க இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரிண்டட் கூட எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு கவு இருக்க மாதிரி வேணும்னா நீங்க இந்த பிரிண்டட் கூட எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு ஃப்ளோரல் பிரிண்டட் மாதிரி இருந்தா வேணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் சைஸ்ல உள்ள ட்ரே. அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு. 620 600 12 இன்ச்சஸ் ட்ரே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 600 ருபீஸ்ல இருக்கு. ஸோ இந்த ட்ரேல நீங்க ஒரு செட் வாங்கி வச்சுட்டாலே போதும், கம்ப்ளீட்டா நீங்க ஒரு ஸ்டேஜ் டெக்கர் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப ஏதாச்சும் மாமன் தாய் மாமன் சீர்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பிளேட்ல வைக்கும்போது ரொம்ப ஒரு கெத்தாவே இருக்கும், நல்ல கிராண்டாவும் இருக்கும். வீட்டுல ஏதாச்சும் பேபி ஷவர் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்ல 60ஆம் கல்யாணம், இந்த மாதிரி நம்மளோட ஃபங்க்ஷனை இன்னும் ரொம்ப கிராண்டா அது உங்க பட்ஜெட்டுக்குள்ள கண்டிப்பா அந்த ட்ரேஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரேஸ்ல உங்களுக்கு இந்த மிடில் இருக்க இந்த டிசைன்ஸ் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா இதே டிசைன்ஸை நீங்க ஸ்கொயர்ல இருக்கட்டும் இல்ல சர்க்கிள் இதை வந்து நீங்க மாத்தி கூட எடுத்து அது டிசைன் இருக்கா? ஸோ இப்போ இந்த ட்ரேல பாத்தீங்கன்னா சைட்ல வந்து ஒரு டிசைன்ஸ் இருக்கு. இந்த டிசைனுமே இந்த ட்ரேவோட டிசைன் பாருங்க. இதுல எனக்கு இந்த மாதிரி பிரிண்டட்ல இந்த டிசைன் வேணும் அப்படின்னா நீங்க இதை கஸ்டமைஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நம்ம ARBUDA TRADING COMPANYல மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ட்ரேஸ் கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கிற ஆஃபர் இங்க மட்டும் தான் கிடைக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எனக்கு சிம்பிளா நல்லா கிராண்டா இருக்க மாதிரி வேணும், ஒரே சிங்கிள் கலர்ல போதும்னு சொல்றவங்களுக்காகவே full and full imported quality. And இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா சான்ஸ்ல நீங்க நிஜத்திலே அப்படியே வந்து வெளியில வாங்கி வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டா வந்து பண்ணிருக்காங்க. மிடில் வந்து அழகா ஒரு ஃப்ளோரல் பிரிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இதை வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கா இருக்கட்டும், இல்ல வீட்டுல நம்ம பூஜைக்கு யூஸ் பண்றதுக்கா இருக்கட்டும், இல்ல ஸ்டேஜ் டெக்கர் பண்றதுக்கு, இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கூட இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே நிறைய பேர் வாங்கி பிடிச்சவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ட்ரேஸ் எல்லாமே வாங்குறாங்க. ஸோ இது ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 600,
Madam 800.
800, 800, 1000, 1200. Okay. So இந்த ட்ரேஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க பட்ஜெட்டுக்குள்ள வர மாதிரி பிரைஸ்லேயே தாங்க நம்ம ARBUDA கம்பெனில வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 800 ருபீஸ்ல இருக்கு. அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ்ல வச்சிருக்காங்க. அண்ட் அதோட பெரிய சைஸ் 12 இன்ச்சஸ் இது வந்து பாத்தீங்கன்னா 1200 ருபீஸ்ல கிடைக்குது. போட்டு ட்ரேஸ் கூட சூப்பர் குவாலிட்டியில அண்ட் உங்க பட்ஜெட்டுக்குள்ள வர மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம ARBUDA TRADING COMPANYல இருக்கு. அண்ட் இதுலயே உங்களுக்கு சில்வர் கலர்ல இது மாதிரி ஒரு ட்ரே மாதிரி தானே இருக்கு. இதுலயே உங்களுக்கு பாஸ்கெட் டைப்ல இருந்தா பெட்டரா இருக்கும்னு சொல்றவங்களுக்காகவே ஸ்பெஷலா இப்போ பாஸ்கெட் டைப்ல கூட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கோவிலுக்கு போகும்போது அழகா எடுத்துட்டு போகலாம். பார்த்தாலே ஒரு ட்ரெடிஷ்னல் வைப் வந்துடும். கோவிலுக்கு போகும்போது ஈஸியா பூ, பழம், தேங்காய் அதெல்லாமே கூட வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம். இல்ல நீங்க ஸ்டேஜ்ல வைக்கிறீங்கனாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இல்ல வீட்டுல நம்ம இப்ப நிறைய ஃபெஸ்டிவலுக்கு பஞ்சமே இல்ல. ஸோ வீட்டுல பூஜைக்கு வைக்கிறது கூட அழகா எடுத்து வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் கேரி பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஸோ இந்த அழகான பேஸ்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200 ருபீஸ் தாங்க. ஒன் டைம் நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்கன்னா நீங்கள் ஒகேஷ்னலாக யூஸ் பண்ணும்போது இது கலர் ஃபேடே ஆகாது, வருஷத்துக்கும் அப்படியே இருக்கும். இன்கேஸ் கலர் உங்களுக்கு டல் ஆச்சுன்னா நீங்கள் ஒரு கோல்கேட் பவுடர் போட்டு வாஷ் பண்ணி மறுபடியும் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு பொருள். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு இப்படி எடுத்துட்டு போய் தண்ணியை ஜூஸை கொடுத்து பாருங்களேன், மயக்கம் மட்டும் விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஜெர்மன் சில்வர் கிளாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ New Arrivals வந்துருக்குங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் 35 ருபீஸ் வந்து வீட்டில் பூஜை ரூம்ல நம்ம பால் எல்லாமே ஊற்றி வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் வாங்கிக்கலாம். அதுவும் நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கூட உங்க பட்ஜெட்டுக்குள்ள தாராளமா கண்ண மூடிட்டு இந்த வாங்கி கொடுத்துடலாம். 35 ருபீஸ்ல இருந்து இருக்குங்க. அண்ட் இதுல உங்களுக்கு மல்டிபிள் டிசைன்ஸ்ல கூட அவைலபிள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க இப்போ உங்க வீட்டுல நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரிட்டர்ன் கிஃப்டா தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமா வாங்கிக்கலாம். இப்போ ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு இந்த கிளாஸஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம ரெகுலர் பர்பஸ்க்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து நீங்க ரெகுலரா வந்து வீட்டுல தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்ல ஜூஸ் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒரு ஒரு பேட்டர்ன்ஸ்லுமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல அவைலபிள் இருக்குங்க. ஸோ கடைக்கு நீங்க நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு தேவையான நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நீங்க ஒரு 100 பீசஸ் வேணாலும் இமீடியட் ஸ்டாக் எடுத்துக்கலாம். அண்ட் இதுல இருக்க நீங்க பார்த்த எல்லா மாடல்ஸ்லயுமே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஸோ இது மாதிரி நல்ல பெரிய சைஸ்ல இருக்க கிளாஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 150ல இருந்து 190 ருபீஸ் வரைக்கும் இருக்குங்க. இதே பேட்டர்ன்ல நீங்க ஃபுல்லா இந்த மாதிரி சில்வர் கலர்ல வேணும், எனக்கு இந்த மாதிரி டபுள் ஷேட்ல வேண்டாம் அப்படின்னா நீங்க சிங்கிள் கலர்ஸ்ல கூட வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ வீட்டில் நம்ம வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ற மாதிரி பூஜா ப்ராடக்ட்ஸ் கூட நம்ம ARBUDA TRADING COMPANYல நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இதுல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஐட்டம்ஸா இருந்தாலும் நம்ம வீட்டில் எவ்ரிடே பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் ஆல்சோ நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் ஆகும் கூட இதை வாங்கிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா துளசி மாடம் எல்லாமே 60 ருபீஸ்ல இருந்து வச்சிருக்காங்க. அதுலயே உங்களுக்கு 3 விதமான டிஃப்ரெண்ட் சைஸஸ் வேரியேஷன்ஸ்ல இருக்கு. ஸோ நீங்க கடைக்கு ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்துமே கூட இதெல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சிங்கிள் பீசஸ் எடுக்கிறத விட நீங்க மினிமம் ஆர்டர்ஸ்ல நீங்க எடுக்கும்போது இதெல்லாமே கூட சேர்த்து நீங்க பை பண்ணிக்கலாம். லட்சுமி பூஜை வரப்போது அதுக்காகவே கொடுக்குற மாதிரி குங்கும சிம் எல்லாமே கூட இருக்கு. அது கேரி டைப்ல கூட இது மாதிரி 2 மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிற மாதிரி டைப்ல கூட இருக்கு. இல்ல நீங்க சிங்கிளா வேணும்னாலும் சிங்கிளா கூட வாங்கிக்கலாம். அடுத்து இது அதை விட இன்னும் ரொம்ப அழகா வந்து பண்ணிருக்காங்க. ஒரு பவுல் ஷேப்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இல்ல எனக்கு சிங்கிள் பீசஸ்ல இதுதான் பெட்டரா இருக்கும்னா இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ரொம்ப அழகா ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ்லேயே வந்து பண்ணிருக்காங்க. அடுத்ததா விளக்கு. ஸோ விளக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்னதா இந்த சைஸ்ல இருந்து இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்குள்ள ரிட்டர்ன் கிஃப்ட் கலெக்ஷன்ஸ்ல வந்துடும். ஆல்சோ நீங்க வீட்லயுமே கூட அழகா ஒரு நெய் தீபம்லாம் ஏத்திங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஏற்றி வைக்கும்போது ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துடும். அடுத்ததா இந்த மாதிரி விநாயகர் லட்சுமி இருக்க மாதிரி விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 135 ருபீஸ்ல இருந்து இருக்கு. இதுலயே உங்களுக்கு விநாயகர் லட்சுமி இருக்க மாதிரி கூட வச்சிருக்காங்க. ஸோ 150 உங்களோட பட்ஜெட்டா இருந்தது அப்படின்னா தாராளமா இதெல்லாமே கூட வாங்கி கொடுத்துக்கலாம். மஞ்சள் குங்குமம் ஹோல்டர்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து ஒரு பிளேட்ல இருக்க மாதிரி வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல நீங்க சிங்கிளா வேணும் அப்படின்னா நீங்க அது மாதிரி வாங்கிக்கலாம். இல்ல இந்த மாதிரி இதுல வந்து 5 தீபம் நீங்க ஏத்திக்கலாம். ஸோ 4 அகல் விளக்கு, அதுக்கு மேலேயுமே ஒரு விளக்கு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இதை குத்து விளக்குல மட்டும் தான் 5 விளக்கு ஏத்தணுன்றதுலாம் இல்லைங்க, இதுலயே கூட அழகா ஏத்தி வச்சுக்கலாம்.
அடுத்ததா யானைக்கு மேல ஒரு விளக்கு மாதிரி பண்ணிருக்காங்க. ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இதெல்லாம் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஆப்ஷனா இருக்கும். இதுலயே உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. ஸோ நீங்க இது மாதிரி இன்னும் நிறைய விதமான திங்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா கடைக்கு ஸ்ட்ரைட்டா கிளம்பி வந்துருங்க. இல்ல வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட இதுல ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அனுப்பி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க ஸ்க்ரீன்ல இருக்க ARBUDA TRADING COMPANY number shop நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அது மூலமா கூட ஈஸியா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நிறைய பேரால வந்து இந்த விரதம் வந்து வரலட்சுமி விரதம் பிடிக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த மாதிரி வரலட்சுமி முகம் அந்த அம்மன் ஃபேஸ் இருக்க மாதிரி விளக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த விளக்கு வாங்கி ஏத்தி வச்சு கூட நீங்க அழகா பூஜை பண்ணிக்கலாம். இந்த விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 340 ருபீஸ்ல இருக்கு. இதுல அம்மன் முகம் தாங்க இதுல ஹைலைட். அவ்வளவு அழகா ஸ்டோன் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப கிராண்டா வந்து பண்ணிருக்காங்க. 340 ருபீஸ்ல இருக்கு. ஆல்சோ இதையுமே நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கூட சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா நியூ அரைவல்ஸ்ல ஒரு அழகான ப்ராடக்ட் வந்திருக்குங்க 280 ருபீஸ் ரேஞ்சில். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுல் அண்ட் ஒரு ஸ்பூன் ஒரு ஃபுல் பேக்கிங் செட்ல வந்துருது. ஸோ இதை நீங்க தனியா கிஃப்ட் பேக்கிங் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எல்லாம் அப்படியே எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் சில்வர்ல ஒரு பவுல் வந்துருது. இப்போ ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது, குழந்தைங்களுக்கு வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமா இது மாதிரி கூட வாங்கிக்கலாம். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூனுமே அடிஷ்னலா வந்துருது. ஸோ ஒரு பாக்ஸ் பேக்கிங்ல வந்திருக்கு. அடுத்ததா இன்னொரு மாடல், ரெண்டு டிஃப்ரெண்ட் மாடல்ஸ், அதாவது பவுல்ல வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல வச்சிருக்காங்க. இருக்குங்க பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது கூடவே ஒரு ஸ்பூனுமே வந்துருது. ஸோ பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ தாராளமா ஃபர்ஸ்ட் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்டாவும் வாங்கிக்கலாம். இல்ல பர்த்டே பேபிஸ்க்கு கூட இதை நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கொடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 280 ருபீஸ் ரேஞ்ச்ல இருக்கு. வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் கொடுக்கறதுக்காகவே குங்கும சிமிழ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 13 ருபீஸ்ல இருந்து இருக்குங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபைபர்ல ஒரு மல்டி கலர்ல ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அதுலயே உங்களுக்கு ஒரே கலர் ஷேட்ஸ்ல மட்டும் இல்லைங்க, நிறைய அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ்ல கூட இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து வீட்டுக்கு வர லேடிஸ்க்கு வந்து நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட்ல வந்து அப்படியே போட்டு கொடுத்துடலாம். ஸோ இதுல நிறைய விதமான சைசஸ்லயுமே அவைலபிள் இருக்குங்க. இப்போ ட்ரெண்டிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப் ஜார்ல வந்து கொடுக்கறது தான். ஸோ இதுல உங்களுக்கு நிறைய விதமான பிரிண்டர்ஸ்ல இருக்கு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர்ல உங்களுக்கு நிறைய விதமான பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. அதுலயே உங்களுக்கு லக்ஷ்மி தேவி இருக்க மாதிரி இருக்கு. இதுலயே உங்களுக்கு கிருஷ்ணர் இருக்க மாதிரி பேட்டர்ன்ஸ்ல கூட இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கூட நம்ம ARBUDA TRADING COMPANYல அவைலபிள் இருக்குங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடைக்கே ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்துமே கூட வாங்கிக்கலாம். அடுத்ததா இப்போ நியூ அரைவல்ஸ்ல வந்துருக்கு இது பாத்தீங்கன்னா ஊதுபத்தி ஹோல்டர் ஃபைபர்ல ஒரு கோல்டு கலர் ஷேட்ஸ்ல வந்திருக்கு. ஸோ இது நம்ம பூஜை ரூம்ல வச்சுக்கலாம், ஆல்சோ ஒர்க்கிங் ஸ்பேஸ்ல கூட வச்சுக்கலாம், ஆஃபீஸ் ரூம்ல கூட வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 13 ருபீஸ்ல இருந்து இருக்கு. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி கட்டுறதுக்காகவே இப்போ ஜெர்மன் சில்வர்ல நியூ அரைவல்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கற்பூர ஆரத்தி கட்டும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். நியூ அரைவல்ஸ்ல இந்த மாதிரி இப்போ கியூட்டான ட்ரேஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு மஞ்சள் குங்குமம் அதெல்லாமே கூட வச்சு கொடுத்துடலாம். இது எல்லாமே ஜெர்மன் சில்வர்ல வந்திருக்கு. இதுல உங்களுக்கு பவுல் டைப்ல வேணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல இது மாதிரி ட்ரேஸ் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்க இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதே உங்களுக்கு மல்டிபிள் பிரிண்டர்ஸ்ல கூட அவைலபிள் இருக்கு. நிறைய விதமான நியூ ஸ்டாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல ஏதாச்சும் ஒரு ட்ரேஸ் பிடிச்சிருந்து அப்படின்னாலுமே கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி செட் ஆஃப் 5 பீசஸ் 4 பீசஸ் உள்ள செட் ஆஃப் ட்ரேஸ் கூட அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே ஜெர்மன் சில்வர்ல தான் இருக்கு. வீட்டுல ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் பண்றதுக்கு இல்ல welcome பண்ற மாதிரி நீங்க இந்த பன்னீர் இதெல்லாமே வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ பூஜைக்கு யூஸ் பண்ற மாதிரி பிளேட்ஸ் கூட வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சீர்வரிசை வைக்கிறதுக்காக கூட இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.